لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وصحبه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تتبعوا أهواءهم عما جاءك من الحق لكل جعلنا منكم شرعة ومنهاجا. صدق الله العظيم. قال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டும். அல்லாஹ்வின் ஸலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்கள் அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளில் ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் ஏற்படுத்திய இஸ்லாமிய மார்க்கத்திலே காலங்களை குறித்து அல்லாஹு தஆலா பல இடங்களில் குர்ஆனிலே பேசியுள்ளான். பகலின் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக, அதிகாலையின் மீது சத்தியமாக என்றெல்லாம் அல்லாஹு தஆலா காலத்தின் மீது சத்தியமிட்டு சொல்வதன் நோக்கம், காலத்தை மனிதன் உயர்வாக கருத வேண்டும். அந்த காலம் எவ்வளவு முக்கியமானது, ஒரு தடவை நம்மை விட்டும் சென்று விட்டால் மீண்டும் அதை சம்பாதிக்க முடியாது என்பதை மனிதன் உணர வேண்டும். காலம் பொன் போன்றது என்பதாக சொல்வார்கள். தங்கத்தை கூட நாம் சம்பாதித்து விடலாம், கடந்த காலத்தை நம்மால் சம்பாதிக்க முடியாது, மீட்டெடுக்க முடியாது. எனவே இருக்கும் காலத்தை சரியான முறையிலே பயன்படுத்தி அதை நிஅமத்தாக கருதி தவற விடாமல் அமலின் பக்கம் விரைவதே இஸ்லாம் நமக்கு உபதேசமாக சொல்லி காண்பிக்கிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பன்னிரண்டு மாதங்களை கொடுத்துள்ளான். அல்லாஹ்வின் வார்த்தையில் சொல்வதானால், இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபி கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமியை படைக்கும் பொழுதே அல்லாஹ் பன்னெண்டு மாதம் என்பதாக முடிவு செய்து விட்டான். மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், அதிலே நான்கு மாதங்கள் மிகவும் கண்ணியத்திற்குரியவை என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். பன்னெண்டு மாதங்களுமே அமலுக்கு உகந்தவை. அமலின் பக்கம் நம்மை இழுத்து கொண்டு செல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக நான்கிலாவது மனிதன் பாவத்தை விட்டும் தவிர்த்துவிட்டு நன்மையின் பக்கம் விரைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாக காண்பிக்கிறது. அது என்ன நான்கு மாதங்கள்? ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அல்லாஹு தாலா சொன்ன அந்த நான்கு மாதங்களில் மூன்று மாதங்கள் தொடர்படியாக ஒன்றன் பின் ஒன்றாக வருபவை.
ஒன்று துல் கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம். இந்த மூன்று மாதங்களும் சங்கைக்குரிய மாதங்கள், தொடர்படியாக வரும். ரஜப் முதர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவது மாதத்தை சொல்லி காண்பிப்பார்கள். அது என்ன? முதற் கோற்று கோற்றத்தாரை ரஜபோடு இணைத்து சொல்வது என்பதை பற்றி நாம் வரலாற்றில் பார்த்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்திய இந்த மாதங்களை, இந்த மாதங்களிலே பாவங்கள் செய்யக்கூடாது என்பது இஸ்லாமிய விதிமுறை. ஆனால் அரபுகள் என்ன செய்வார்கள் என்றால், இப்போது போர் செய்ய வேண்டும் என்றால் ரஜப மாதத்தை அடுத்த மாதம் என்பதாக சொல்லிவிடுவார்கள். அல்லது அடுத்த மாதம் போர் செய்ய வேண்டும் என்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது போரை விட்டுவிடாமல் இதுதான் ரஜப் மாதம் என்பதாக சங்கைக்குரிய மாதங்களை மாற்றி மாற்றி அமைத்துக் கொள்வார்கள் அன்றைய காலத்து அரபுகள். ஆனால் முதற் குடும்பத்தினர் மட்டும் ரஜப மாதம் வரிசையாக எப்போது வருகிறதோ அந்த நேரத்தில் மட்டும் போர் செய்ய வேண்டும் என்று இருந்தால் போரை தள்ளி வைத்து விடுவார்கள், மாதத்தை தள்ளி வைக்க மாட்டார்கள். குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்று தன் வசதிக்கு ஏற்றால் போல் மாதத்தை மாற்றி அமைப்பதை குஃப்ர் என்பதாக சொல்லி காண்பிக்கிறான். ஆனால் இந்த முதற் கோத்திரத்தார் மட்டும்தான் இருப்பதை இருப்பதாக அப்படியே கணித்து அதன்படி செயல்படுவார்கள். எனவே ரஜப் என்று சொல்லும் பொழுதெல்லாம் முதர் என்கின்ற குடும்பத்தையும் சேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைத்து கூறுவார்கள். அப்ப இந்த கண்ணியத்திற்குரிய நான்கு மா நான்கு மாதங்களிலே நாம் அமலின் பக்கம் விரைவது அவசியம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள், குர்ஆனில் அல்லாஹு தஆலா அந்த நான்கு மாதங்களை சொல்லிவிட்டு அநீதம் செய்யாதீர்கள், அக்கிரமங்கள் செய்யாதீர்கள் என்பதாக சொல்லி காண்பித்திருக்கிறான். இங்கே எனக்கு ஒன்று புரிகிறது என்பதாக சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், பாவங்கள் எப்போதுமே செய்யக்கூடாது. இந்த நான்கை கூறி அதிலே பாவம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் பாவங்கள் இங்கே இரட்டிப்பாக ஆக்கப்படும் என்பதை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு பாவம் செய்தாலும் கண்ணியத்திற்குரிய அந்த நான்கு மாதங்களை நீங்கள் செய்துவிட்டால் மற்ற நாட்களில் செய்யும் பாவங்களை விட இங்கு உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த அந்த பாவ சுமை என்பது இரட்டிப்பாக இருக்கும். அதே போன்றுதான் நன்மைகளின் பக்கம் நீங்கள் விரைகின்ற பொழுதும் மற்ற மாதங்களை விட இந்த நான்கு மாதங்களில் அதிகப்படியான சவாபுகளை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஆயத்திற்கு கீழே நமக்கு விளக்கம் அளிப்பார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சிலதை சிலதை விட மேம்படுத்தி வைத்திருப்பான் என்பதை நமக்கு தெரியும். மனிதர்களில் நபிமார்களை அல்லாஹு தஆலா உயர்வுபடுத்தி வைத்தது போல், நபிமார்களில் ரசூல்மார்களை அல்லாஹு தஆலா உயர்வுபடுத்தி வைத்தது போல், எல்லாவற்றிற்கும் மேலாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேம்படுத்தி வைத்தது போல், நாட்களில் சிறந்ததாக ஜும்மா நாளையும், மாதங்களில் சிறந்த மாதங்களாக இந்த நான்கு மாதங்களையும், இரவுகளில் சிறந்ததாக லைலத்துல் கத்ருடைய இரவுகளிலும், நாட்களில் மிக சிறந்த நாட்களாக துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள், முஹர்ரம் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்ட சில எண்ணிக்கைகளை கூறி மனிதனை அந்த நேரத்திலே வீணடித்து விட வேண்டாம், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், அமல்களின் பக்கம் விரையுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காண்பித்துக் கொண்டே இருப்பான். வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார். அல்லாஹ் தன் நாடியதை படைத்து நாடியதை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றான். எல்லாம் படைத்தது அல்லாஹ் தான். அதிலே அல்லாஹ்விற்கு இதுவெல்லாம் பிடித்தவை. அல்லாஹ்விற்கு பிடித்ததை நீங்களும் பிடித்து செய்ய வேண்டும். அல்லாஹ் அந்த இடத்துல செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டால் அந்த நாட்களில் நீங்களும் தவிர்த்து கொள்ள வேண்டும். மாகான் அல்லாஹுமுல் ஹியரா, யாருக்கும் இதிலே கருத்து சொல்வதற்கு அதிகாரம் கிடையாது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, ரஜபிலே நாம் இப்போது சங்கமித்துக் கொண்டிருக்கிறோம். ரஜபிலே நாம் கேட்கின்ற எல்லோர் வாயிலிருந்து வருகின்ற அந்த ஒரு துவா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான். ரப்புல் ஆலமீனே யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் பரக்கத் செய்வாயாக. வ பல்லிக்னா ரமலான், ரமலானை எங்களை அடையச் செய்வாயாக என்பதாக நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் கேட்டுக்கொள்கின்றோம். ஏன் பரக்கத்? அந்த பரக்கத் நமக்கு கிடைத்து விட்டால் என்னவெல்லாம் நாம் அனுபவிக்கலாம் என்பதை கடந்த வருடத்திலும் நாம் சொல்லியிருந்தோம். இந்த வருடத்திலும் மேலோட்டமாக சில விஷயங்களை தெரிந்து கொள்வது அவசியம். பரக்கத் நமக்கு வந்துவிட்டால் ஆயுள் நீட்டிக்கப்படும். எவருக்கு ஆயுள் நீட்டிக்கப்படுகின்றதோ அமல்கள் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தஆலா அவருக்கு வழங்குகிறான். எனவே தான் பரக்கத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம். இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் உம்தத்துல் காரியிலே சொல்லி காண்பிப்பார்கள், அல்லாஹு தாலா சில நல்லடியார்களுக்கு தூரத்தை குறைவுபடுத்தி கொடுப்பான். வெகு தூரத்திற்கு செல்ல வேண்டுமானால் அந்த பயண தொலைவில் அவர்கள் கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி பயண தொலைவை அல்லாஹு தாலா சுருக்கி சுருட்டி கொடுத்து விடுவான். அதே போன்றுதான் காலத்திலேயும் அல்லாஹு தாலா அது போன்றதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். குறைந்த காலங்களில் நிறைய அவரிடத்திலிருந்து அமல்கள் வெளிப்படும். உதாரணத்திற்கு இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பார்ப்போம். வெறும் நாற்பத்தி நாலு வயது தான் அவருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த அறுபது டு எழுபது வயது கூட அவர்கள் அடையவில்லை. நாற்பத்தி நாலே வயது தான். அவர்கள் எழுதிய கிதாபுகள் மட்டுமே ஆயிரத்தை தொடும். படிப்பதற்கே இங்கே நேரம் இல்லை அல்லது படிப்பதற்கே அசட்டையாக நாம் இருக்கின்ற இந்த சமயத்தில் வெறும் நாற்பத்தி நாலு வயதிலே ஆயிரக்கணக்கான கிதாபுகளை எழுதுவதற்கு எந்த அளவுக்கு சாத்தியமானது? அல்லாஹ் அவருக்கு நேரத்திலே பரக்கத் செய்தான். அதுதான் அனுபவமாக அவர்கள் சொல்கிறார்கள். இன்னல்லாஹ தஆலா யத்வி ஜமான லிமன் ஷாஅ மின் இபாதிஹி கமா யத்வில் மகான். நேரத்தை அல்லாஹு தாலா விரிவுபடுத்தி தருவான். குறைவான நேரமாக இருந்தாலும் அதிகமாக அவரிடத்திலிருந்து வேலைகளை வாங்கிக் கொள்வான். எப்படி இடத்தை அல்லாஹு தாலா சுருக்கி தருகின்றானோ தூரத்தை எப்படி அல்லாஹு தஆலா சுருக்கி தருகின்றானோ அதே போன்று நேரத்திலும் அல்லாஹு தஆலா சென்று காண்பிப்பான். அன்னல் பரக்கத்தை கது தகஉ ஃபி ஜமனில் யசீர் ஹத்தா யகா ஃபீஹில் அமலுல் கசீர். குறைந்த காலமாக இருந்தாலும் அவரிடமிருந்து பிரம்மாண்டமான அமல்கள் வெளிப்படும் என்பதை நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன் அனுபவத்தை இந்த இடத்திலே பகிர்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இருக்கின்ற இந்த ரஜபு மாதத்தையும் வரக்கூடிய ஷாபான் மாதத்தையும் நாம் சரிவர அமல்களை சீராக்கி கொண்டால் ரமலானில் நம் அமல் அமல்கள் சீராகும். அதனால்தான் தாபியன்கள் மிக அழகாக ஒரு விளக்கம் தருவார்கள். ரஜபு எவருக்கு வந்துவிட்டதோ, ரஜபை எவர் அடைந்து விட்டாரோ அவர் கையிலே விதைகளை வைத்திருப்பவருக்கு சமம். விதைகளை அவர் தூவி விட வேண்டும். ஷாபான் மாதத்தை எவர் அடைந்து விட்டாரோ அந்த விதைகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதை போன்று அது கொஞ்சம் கொஞ்சமாக வேர் விட்டு வளர ஆரம்பித்து விடும். ரமலானை எவர் அடைகின்றாரோ அது அறுவடைக்கான மாதம். அவர் இந்த இரண்டு மாதங்களாக செய்த உழைப்பை ரமலான் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை தாபீன்கள் நமக்கு மிக அழகாக உதாரணம் காட்டுவார்கள். அதைத்தான் நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிருந்தே அமல்களை நாம் தொடங்க வேண்டும். அமல்களை நாம் எந்த அளவிற்கு ஆர்வமாக இந்த ரஜப மாதத்தில் ஆரம்பிக்கின்றோமோ ரமலானிலும் அதற்கேற்ற ஒரு ஏற்பாடை அல்லாஹு தஆலா நமக்கு செய்து தருவான். இரண்டு மாதங்களை அசட்டையாக விட்டுவிட்டு ரமலானிலே நோன்பு வைப்பதும் ரமலானிலே பள்ளிவாசலுக்கு அதிகமாக வருவதும் என்று எவர் அந்த சந்தர்ப்பவாதியாக இருக்கின்றாரோ அவருக்கு இதனுடைய பலன் என்பது கிடைக்காது. அல்லாஹு தஆலா நமக்கு ரஹ்மத் செய்ய வேண்டும். மிக அதிகமாக இந்த இரண்டு மாதங்களை நாம் பயன்படுத்திக் கொள்வது அவசியம். வரலாற்றிலே நாம் எப்படி இதை பரக்கத்திற்காக வேண்டி பயன்படுத்துகின்றோமோ, சில பலகீனமானவர்கள் என்ன செய்வார்கள்? இந்த பரக்கத் பொருந்திய மாதத்தை வருவதை காத்து கொண்டிருந்து யாரெல்லாம் நமக்கு அநீதம் அநீதம் செய்கின்றார்களோ அவர்களை பழி வாங்குவதற்கான ஒரு மாதமாகவும் இந்த கண்ணியத்திற்குரிய நான்கு மாதங்களை ஆக்கியுள்ளார்கள். அவர்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை. அதிகப்படியான அழிச்சாட்டியங்கள் அவர்கள் நோக்கி வருகின்றது என்றால் இந்த நான்கு மாதங்கள் ஏதாவது ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்து அந்த எதிரிக்கு எதிராக ஒரு துவாவை செய்வார்கள். உடனே அல்லாஹு தஆலா கபூலாக்கி விடுவான். இந்த நான்கு மாதத்தின் மீது உண்டான அந்த மதிப்பை நான் சொல்கின்றேன். அல்லாஹ் அதிக அதிகமாக துவாக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த நான்கு மாதங்கள் இருக்கிறது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் ஆட்சியிலே சபையில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதர் குருடராக கால் நொண்டியவராக அந்த சபையிலே வந்து அமருகிறார். அவருடைய அந்த பரிதாப நிலையை கண்டு இவருக்கு என்ன ஆனது என்ன ஆனது எப்போதிலிருந்து இவர் இப்படி இருக்கிறார் என்பதாக விசாரிக்கும் பொழுது, இவர் ஒரு நபரின் சாபத்தை பெற்ற நபர். அந்த நபர் சாபம் விட்டதின் காரணமாகத்தான் இப்படி குருடாகவும் கால் நொண்டியவராகவும் வருகிறார் என்று சொன்னவுடன் அந்த நபரை அழைத்து வாருங்கள் என்பதாக கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. அந்த நபர் வந்து சொல்கிறார், இவர் ஒருவர் மட்டுமல்ல, இவர் குடும்பத்தில் இன்னும் மீதி பதினோரு பேர்கள் இருக்கிறார்கள், அனைவரும் இறந்து போய்விட்டார்கள். அதில் மிஞ்சிய ஒரு நபர் தான் இவர். இவரும் சீக்கிரமாக இறந்து போய்விடுவார். ஏன்னா இவங்க பக்கத்து வீட்டில் தான் நான் வாழ்கிறேன். இந்த கூட்டத்திற்கு பேர் பனு சன்னா.
பனு சனா கூட்டத்திலே அந்த குடும்பத்திலே பன்னெண்டு நபர்கள் இருக்கிறார்கள். பன்னெண்டு பேருமே ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் என்று கூட என்னை பார்க்காமல் என்னை துன்புறுத்துகிறார்கள். என் மானத்தோடு விளையாடினார்கள். என் சொத்துக்களை எல்லாம் எடுத்து சாப்பிட்டார்கள். என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கண்ணியத்திற்குரிய நான்கு மாதங்களை எதிர்த்து காத்து கொண்டிருந்தேன். அந்த மாதம் வந்தவுடன் துவா செய்தேன். அல்லாஹ் அந்த துவாவை கபூலாக்கி விட்டான். இவருக்கு முன்னால் இருந்த அந்த பதினோரு பேருமே கண் குருடராகி நொண்டியவர்களாக இறந்து போனார்கள். அதில் மிஞ்சியவர் தான் இவர் என்று சொன்னவுடன் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், சுபஹான் அல்லாஹ் இன்ன ஹாதா லஇப்ரம் வ அஜபா, ரொம்ப ஆச்சரியமான சம்பவமாக இருக்கிறதே என்பதாக அந்த இடத்துல பிரமிப்படைவார்கள். இவர் சொல்ல ஆரம்பித்தவுடன் தொடர்படியாக தங்கள் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளை மூன்று சஹாபாக்கள் இதே நான்கு மாதங்களை முன்வைத்து சொல்கிறார்கள். இந்த நான்கு மாதத்தில் நாங்கள் துவா செய்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை நாங்கள் அழித்திருக்கிறோம் ஜாஹிலியா காலத்திற்கு முன்பாக என்பதாக சொல்லி காண்பிப்பார்கள். அப்போதும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இது ஆச்சரியமான சம்பவமாக இருக்கிறது என்பதாக பிரமிப்படைவார்கள். அப்ப இந்த நான்கு மாதம் என்பது அமல்களுக்கான மாதம் மட்டும் கிடையாது, அதிகமாக துவாக்களை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டிய மாதமாகவும் இருக்கிறது. அல்லாஹ் மற்ற மாதங்களை விட இங்கே நம் துவாக்களை அதிக அதிகமாக கபூல் செய்கிறான் என்பதை விளங்கிக் கொள்ளவே இது போன்ற சம்பவங்கள் நினைவூட்டப்படுகிறது. அல்லாஹு தாலா நமக்கு இந்த மார்க்கத்திலே அமல்களை ஊக்குவிப்பது போலவே சில முக்கிய நிகழ்வுகளையும் இந்த ரஜபு மாதத்தில் அல்லாஹு தாலா நடக்க வைத்திருக்கிறான். வெறும் அமல் ரமலானை வரவேற்கக்கூடிய மாதம் என்பதாக நம் மட்டும் நாம் பேசி ஒதுங்கி விடாமல் சில குறிப்பிட்ட நிகழ்வுகளையும் நாம் கண்டு கொள்ள வேண்டும். முதல் ஹிஜ்ரத் என்ன என்று கேட்டால் பல பேருக்கு தெரியாது. ஹிஜ்ரத் என்று சொன்னாலே மதீனாவின் ஹிஜ்ரத் என்பதுதான் பல பேருக்கு ஞாபகம் வரும். இஸ்லாத்தின் முதல் ஹிஜ்ரத் அபிசீனியாவை நோக்கி, ஹபஷாவை நோக்கி ஒரு படை, ஒரு கூட்டம் கிளம்பியது. அதிலே ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒருவர். மக்காவிலே ஓதுவதற்கு தடை, மார்க்க பிரச்சாரம் செய்வதற்கு தடை, நிம்மதியாக ஒருவர் அவர் வீட்டில் இபாதத் செய்வதற்கு கூட தடை என்பதாக பலவிதமான கெடுபிடிகளை மக்காவாசிகள் போடும் பொழுது அல்லாஹ்வை வணங்குவதற்கு ஒரு இடம் கிடைக்க வேண்டும், அதற்கு நீங்கள் அபிசீனியாவிற்கு செல்லுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் சொல்ல ஒரு கூட்டம் அபிசீனியாவிற்கு செல்கிறது. அங்கே நஜ்ஜாஷி என்கின்ற மன்னர் இருக்கிறார், மிகவும் நல்லவர் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதாரமாக சொல்லி அனுப்புகிறார்கள். மிக நிம்மதியாக சஹாபாக்கள் வாழ கடைசி காலத்திலே அந்த அபிசீனியா நாட்டில் வாழ்கின்ற மன்னரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். அந்த நாட்டு மக்களுக்கு தெரியாது. பெருமானாருக்கு அல்லாஹு தஆலா சொல்லி காண்பித்தான், அவர் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார் என்று. கடைசி காலத்தில் அவர்கள் வஃபாத்தான உடனே ஜனாசா தொழுகை வைப்பதற்கு கூட அந்த நாட்டில் ஆள் இல்லை. ஏனென்றால் அவர் முஸ்லிம் என்பதாக யாருக்கும் தெரியாது. இஸ்லாத்தை மறைத்தே வாழ்ந்தவர் நஜ்ஜாஷி மன்னர் அவர்கள். எனவே மதினாவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகுதான் இந்த விஷயம் கிடைக்கிறது. அப்போ அந்த மதினாவிலிருந்து காயிப் ஜனாசாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைக்கிறார்கள். அந்த இறந்த நஜ்ஜாஷி மன்னருக்காக வேண்டி மதினாவிலே ஜனாசா தொழுகை நடத்தப்படுகிறது. அவர் அங்கே அடக்கம் செய்யப்படுகிறார். இந்த சம்பவம் நடந்ததும் இதே ரஜபுடைய மாசத்தில் தான்.
இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருந்த தொழுகை கடமையாக்கப்பட்ட அந்த வரலாறு, மிஅராஜ் பயணம், அதை பேசுவதற்கென்று தனியாக ஒரு பெரிய தலைப்பு வேண்டும். அந்த மிஅராஜ் பயணத்தை அல்லாஹ் தஆலா ஆக்கியதும் இதே ரஜப மாதத்தில் தான். மூன்றாவது ஒரு நிகழ்வு, குர்ஆனில் அல்லாஹு தாலா ஃபி சாஅத்தில் உஸ்ரா என்பதாக பயன்படுத்துவான். போர்களிலேயே மிகவும் கடுமையான, மிகவும் வறுமையில் இருக்கின்ற ஒரு போர் என்று சொல்லப்படுகின்ற தபூக் போர். அதனை குறித்து வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், கான ரஜுலானி யக்தசிமானி தம்ரத்தம் வாஹிதா, ஒரு பேர்ச்சம்பழத்தை பத்து நபர்கள் சாப்பிடக்கூடிய அளவிற்கு தான் அந்த தபூக் போரை நடந்தது. ஒன்றை பத்து பேர் பிய்த்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவார்கள். மட்டுமல்ல, வல் அஷரத்து யஅ்தகிபூனல் பஈர் அல் வாஹித், ஒரு ஒட்டகத்திலே பத்து நபர்கள் அமர்ந்து போர் செய்தார்கள். அப்படி ஒரு கஷ்டமான ஒரு போர். வ இஷ்தத்தல் ஹர்ரு ஹத்தா ஷரிபுல் ஃபர்ஸ், அவங்களுக்கு குடிக்க தண்ணி கூட இல்லை. அந்த சமயத்தில் ஒட்டகத்தின் விட்டையை ஒட்டகத்தின் விட்டை அது விழுந்த உடனே அந்த ஈரப்பதம் இருக்குமே, அதை பிழிந்து குடித்தார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்படி ஒரு கடுமையான சூழ்நிலையில் அல்லாஹு தாலா தபூக் போரிலே வெற்றியை கொடுத்தான். அந்த வெற்றி போர் நடந்ததும் இதே ரஜபுடைய மாதத்தில் தான். கிளம்புவதற்கு முன்பாக இந்த ஒரு பேர்ச்சம்பழமும் ஒட்டகமும் கிடைப்பதற்கு மிகப்பெரிய பங்கு வகித்தவர்கள் நிறைய சஹாபாக்கள். அதிலே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒருவர். மூன்றிலே ஒரு பங்கு போருக்கான செலவை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இது இரண்டு பங்கு தான் ஒட்டுமொத்த சஹாபாக்களின் சதக்காவும். இதுவெல்லாம் நடந்ததெல்லாம் சொல்வதற்கான நோக்கம் என்ன? ரஜபு மாதம் என்பது சாதாரண ஒரு சங்கை மிகுந்த மாதம் மட்டும் கிடையாது, பல திருப்பு முனைகளை நமக்கு கொண்டு கொண்டு வந்த மார்க்கம் இது. சுமார் கிறிஸ்துவர்களுக்கு மத்தியிலே நூறு வருடங்களுக்கு, எண்பத்தி எட்டு முதல் நூறு வருடங்கள் வரை கிறிஸ்துவர்களின் கையிலே இருந்ததுதான் பைத்துல் முகத்தஸ். பல தலைவர்கள் எவ்வளவோ போர் செய்தார்கள், போராடினார்கள், பைத்துல் முகத்தஸ் கையில் கிடைக்கவே இல்லை. ஒரு நூறு வருடத்திற்கு பைத்துல் முகத்தஸில் பாங்கு சொல்லப்படவில்லை, தொழுகை நடக்கவில்லை, அல்லாஹ்வை பற்றி பேசுவதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் அந்த நூறு வருடத்தில் இல்லாத பொழுது இதே பைத்துல் முகத்தஸ் இமாம் சலாவுதீன் அய்யூபி ரஹிமவுல்லா அவர்கள் மூலமாக தான் மீட்டெடுக்கப்பட்டது. அது நடந்தது மிகச்சரியாக இந்த ரஜபு மாதத்தில் தான், அதுவும் மிஅராஜுடைய இரவு. சுருக்கமாக சொல்வதானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி மிஅராஜ் இரவிலே தொழுகை கடமையாக்கப்பட்டதோ, இமாம் சுல்தான் சயா சலாவுத்தீன் அய்யூபி ரஹிமவுல்லா அவர்களின் மூலமாக தொழுகையை பைத்துல் முகத்தஸிலே தொழுவதற்கு இந்த மிஅராஜ் இரவை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்தான் என்பதை நாம் சுருக்கமாக விளங்கிக் கொள்ளலாம். அந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நிறைய நிகழ்வுகளை நாம் சிந்தித்து உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மிஅராஜ் இரவில் அல்லாஹ் தஆலா ஆக்கியுள்ளான். எனவே கனிமத்தாக இந்த இரண்டு மாதங்களை சரியான முறையில் நாம் பயன்படுத்த வேண்டும். அதுதான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம், காலம் மிகவும் பொன்னானது. பொன்னானதை கூட நாம் சம்பாதித்து விடலாம், தங்கத்தை கூட சம்பாதித்து விடலாம். கடந்த காலங்களை நாம் சம்பாதிக்கவே முடியாது. இருப்பதை கனிமத்தாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்தை குறித்து இன்னும் சில இடங்களில் கூறுகின்றான். யுகல்லிபுல்லாஹு லைல வன் நஹார் இன்ன ஃபீ ஸாலிக லஇப்ரா லிஉலில் அப்சார். அல்லாஹு தாலா இரவையும் பகலையும் அல்லாஹு தாலா மாற்றி மாற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறானே, மாற்றி மாற்றி அதை புரட்டி கொண்டிருக்கின்றானே, அதிலே மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி மனித சமூகத்தில் இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா சொல்கின்றான். ஏதோ காலையில் விடிந்தது, சம்பாதிக்கின்றோம், மீண்டும் இரவிலே படுத்து தூங்குகிறோம் என்பதாக நாம் கடந்து செல்லாமல் இன்றைக்கு என்னுடைய நாள் எப்படி கழிந்தது என்பதை நாம் சிந்தித்து உணர வேண்டும். இமாம் ஹசன் பசரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள், இன்னமா அன்த ஐயாம், ஆதமின் மகன்களே, நாம் நீங்கள் எல்லாம் நாட்களின் ஒரு தொகுப்பு. அந்த நாள் ஒன்று சென்று விட்டதென்றால் உங்களிலிருந்து ஒரு பகுதி சென்று விட்டது என்பதாக பொருள். நாம் காலாண்டரிலே தேதியை கிழிக்க கிழிக்க பேப்பர் மட்டும் அந்த இடத்துல வீணாகவில்லை. ஒரு நாள் கடக்கின்ற பொழுது என்னிலிருந்து ஒரு பகுதி என்னை விட்டும் சென்று விட்டது என்பதை உணர வேண்டும் என்பதை இமாம் ஹசன் பசரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய மாணவருக்கு சொல்லி காண்பிப்பார்கள். அந்த அடிப்படையிலே இன்னும் சில தினங்களை வரக்கூடிய புத்தாண்டை குறித்து நாம் சிந்தித்து உணர்வது அவசியம். புத்தாண்டு இஸ்லாமிய மார்க்கத்திலும் புத்தாண்டு என்பது இருக்கிறது. அது முஹர்ரம் மாதத்துடைய முதல் நாள். அதற்கு பின்னாலே மிகப்பெரிய ஒரு சாதனை வரலாறு இருக்கிறது, பல பேருடைய தியாகம் இருக்கிறது. ஆனால் ஆங்கில புத்தாண்டிற்கு பின்னால் இருப்பது என்ன? எதுவும் கிடையாது. டிசம்பர் முடிந்து ஜனவரி போகின்ற பொழுது அந்த நாளை கொண்டாட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பாவத்திலிருந்து துவங்குகிறார்கள் ஆங்கில புத்தாண்டை. அன்று மட்டுமே மது மிக விமர்சையாக அது விற்பனை செய்யப்படுகிறது. பலவிதமான பாவங்கள் அங்கே கட்டவிழ்த்து விடப்படுகிறது. அல்லாஹு தாலா இதைத்தான் சொல்கின்றான், பாவத்தில் நீங்கள் ஈடுபடாதீர்கள், பிறருடைய அடிச்சுவட்டை நீங்கள் பின்பற்றாதீர்கள், அது முழுக்க முழுக்க ஷைத்தானுடைய தூண்டுதலால் தான் இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான். வலா தத்தபியுல் ஹவா, நினைத்ததையெல்லாம் செய்ய வேண்டும், நினைத்ததையெல்லாம் பின்தொடர்ந்து செல்ல வேண்டும் என்பதாக நீங்கள் ஒருபோதும் விரும்பாதீர்கள். அது ஹுதுவாதி ஷைத்தான், ஷைத்தானுடைய ஆரம்ப படிக்கட்டுகளாக இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செய்ய செய்ய முழுக்க முழுக்க ஷைத்தான் பக்கம் நீங்கள் சாஞ்சிடுவீங்க. ஆரம்பத்தில் அதை பக்கம் நீங்கள் போகவே போகாதீங்க என்பதாக இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லி காண்பிக்கிறது. எனவே புத்தாண்டிலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு ஹாப்பி நியூ இயர் என்று சொல்வதன் மூலமாக நம் ஈமான் ஒன்றும் பறிபோய் விடாது. ஆனால் அங்கே நடக்கின்ற அனாச்சாரங்கள் தான் நாம் கவனிக்க வேண்டியது. ஒரு வருட பிறப்பு வருகின்றது என்றால் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? என்னுடைய வயதிலிருந்து ஒரு வயது அதிகமாகிறது, இது ஒன்று. அல்லது எனக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு வயது என்னை விட்டும் குறைந்து விட்டது. நான் ஒரு அறுபது வருடம் வாழ்கின்றேன் என்றால் இப்போது ஐம்பதை நெருங்கிவிட்டேன், பத்து வருடம் என்னிடத்தில் இருக்கிறது என்பதை ஒரு மனிதன் சிந்தித்து உணர்ந்தால் இந்த புத்தாண்டு என்பது மகிழ்ச்சி தராது.
அமல்களின் பக்கம் விரைய வேண்டும் என்கின்ற அந்த பயத்தையும் ஆர்வத்தையும் தான் தரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் ஐந்து விஷயத்தை ஐந்திற்கு முன்னால் கனிமத்தாக பாக்கியமாக கருத வேண்டும். அதில் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருவார்கள். இறுதியாக சொன்ன வார்த்தை வ ஹயாத்தக கபல மௌத்திக்க, மௌத்து வருவதற்கு முன்னால் ஹயாத்தை கனிமத்தாக நினைக்க வேண்டும். நான் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை இஸ்லாம் எனக்கு அல்லாஹ் தஆலா கேட்காமலே கொடுத்திருக்கின்றான், நல்ல உடல் ஆரோக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கின்றான், பள்ளிவாசலை அருகிலே கொடுத்திருக்கின்றான், அங்கே எல்லா விதமான வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. நான் அல்லாஹ்விற்கு செய்தது என்ன? என் வாழ்க்கையில் அதிகமான நேரங்களை அல்லாஹ்விற்கு ஒதுக்கியுள்ளேனா அல்லது நான் என்னுடைய வாழ்க்கையை உலகத்திற்காக வேண்டி செலவிட்டுள்ளேனா என்பதை நாம் சிந்தித்து உணர வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இது முதலாவது. வயதின் மீது நமக்கு கவலை வர வேண்டும். அடுத்த ஒரு சிந்தனை, இந்த ஒரு வருடத்திலே நான் செய்த சாதனைகள் என்ன, என்னின் மூலமாக யார் யாரெல்லாம் பயன் பெற்றார்கள், நான் சாதித்தது என்ன, இனி அடுத்த வருடத்திலே சாதி சாதிக்க போக வேண்டியது என்ன என்பதை, இன்னும் எவ்வளவு தூரம் எல்லாம் நாம் என்னை கொண்டு செல்லலாம் என்பதை ஒரு மனிதன் சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதை இந்த வருட பிறப்பின் மூலமாக நாம் நம்மை தயார் செய்து கொள்ளலாம். ஹதீஸில் ஒரு விஷயம் வரும், ஒரு நல்ல காரியத்தை செய்ய ஆரம்பிக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு நாள் என்பது தேவை கிடையாது, உடனே செய்து விட வேண்டும். இந்த நாள் வரட்டும், இதிலிருந்து என்னை நான் மாற்றிக்கொள்வேன் என்பதாக யாரும் அப்படி ஒரு நாளை நிர்ணயிக்க கூடாது. இதற்கு நேரடியான ஒரு விஷயம் ஹதீஸில் வரவில்லையானாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்கிறார்கள், அதை வைத்து நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். மன் ஹராதல் ஹஜ்ஜ ஃபல் யதஅஜ்ஜல், ஹஜ் செய்ய வேண்டும் என்று ஒரு ஆசை வந்துவிட்டாலே உடனே செய்து விடட்டும், காலதாமதம் செய்ய வேண்டாம், உடனே அதன் பக்கம் அவர் விரைந்து விடட்டும். ஃபைன்னஹு கத் யம்ருதுல் மரீல், ஒருவேளை அவருக்கு உடம்பு சரியில்லாமையும் போகலாம். காலதாமதம் செய்வதின் காரணமாக உடம்பு சரியில்லாமல் போய்விட்டால் ஹஜ்ஜு தாமதமாகிவிடும், ஹஜ்ஜு இல்லாமல் போய்விடும். வத்ததில்லுல் ராஹிலா, அல்லது வாகனம் ஏதேனும் பழுதடைந்துவிடும், உடனுக்குடனே அதை நீங்கள் நினைத்தால் முடித்து விடுங்கள். வ தாடிலுல் ஹாஜா, அல்லது ஏதேனும் மிகப்பெரிய ஒரு தேவை வந்துவிடும், ஹஜ்ஜு என்பது அந்த இடத்திலே செய்ய முடியாமல் போய்விடும். நல்ல காரியங்கள் ஆசை வந்துவிட்டாலே அதை செய்து விடுங்கள், குறிப்பிட்ட ஒரு நாளை நீங்கள் நிர்ணயிக்காதீர்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அமல்கள் எப்போதும் செய்ய வேண்டும். குறைஞ்சபட்சம் இது போன்ற வருட பிறப்பு வருகின்ற பொழுது அனாச்சாரங்களில் ஈடுபடாமல் நம் வயதின் மீது உள்ள பயத்தின் காரணமாக நம் அமலின் பக்கம் விரைய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லி காண்பிக்கிறது. மூன்றாவது ஒரு செய்தி, அல்லாஹு தாலா நமக்கு ஒரு பண்டிகையை கடமை ஆக்குகிறான் என்றால், இஸ்லாமிய பண்டிகையையும் மற்ற மதங்களின் பண்டிகையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இஸ்லாமிய பண்டிகையில் ஒருபோதும் தேவையற்ற விஷயங்கள் அங்கே இருக்காது.
அந்த பண்டிகையின் மூலமாக நாமும் சந்தோஷமாக இருப்போம், பிறரையும் சந்தோஷமாக வைத்து விடுவோம். உதாரணத்திற்கு இரண்டு ஈது தொழுகையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல ஆடையை உடுத்துவோம், நல்ல உணவை உண்ணுவோம், அது நமக்கான சந்தோஷம். அதே நாளிலே மிஸ்கீன்களுக்கு சதக்கா செய்வோம். ஈதுல் அல்ஹாவாக இருந்தால் ஏழைகளுக்கு நாம் கறியை விநியோகம் செய்வோம், பிறரையும் சந்தோஷமாக வைப்போம். இது போன்ற ஒரு நடைமுறை வேறு எந்த ஒரு மதத்தின் பண்டிகைகளிலும் இருக்காது. முழுக்க முழுக்க அனாச்சாரங்களாக மட்டும்தான் இருக்கும். இதிலிருந்தே நமக்கு தெளிவாக தெரிந்துவிடும், இஸ்லாம் ஒரு விஷயத்தை சொல்கின்றது என்றால் கட்டாயமாக அதிலே நமக்கும் பிரயோஜனம் இருக்கும், பிறருக்கும் பிரயோஜனம் இருக்கும். இதே ஒருவர் விளங்கி கொண்டால் யாரும் அனாச்சாரங்களில் ஈடுபட மாட்டார்கள். இந்த புத்தாண்டு பண்டிகை அப்படி கிடையாது. முழுக்க பிறருக்கு பயத்தை ஏற்படுத்தும், மது விற்பனைகள் அதிகமாகும், அனாச்சாரங்கள் பெருகும். இரவு நேரங்களிலே விடுதிகளில் பலவிதமான அனாச்சாரங்களை நாம் பார்க்க முடிகிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நாட்களை மிக கனிமத்தாக எண்ண வேண்டும் என்கின்ற நோக்கத்தில்தான் ரஜப மாதத்தை குறித்தும் வர இருக்கின்ற புத்தாண்டை குறித்து நாம் சொல்லியிருந்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளங்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வரக்கூடிய நாட்களிலே நாம் நம்முடைய அமல்களை சீராக ஆக்குவதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.